இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு லைனிங் பிளவுஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது எப்படி ஈஸியாக தைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். நான் ஆல்ரெடி லைனிங் பிளவுஸ் தைக்கிறது போட்டிருக்கேன். இப்போ இது வந்து வச்சு திருப்புறது, அது எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இது வந்து கழுத்து பீஸ் இல்லாமல் தைக்கிறது ரொம்ப ஈஸியாக வந்து வேலை முடிஞ்சிடும். இப்போ வாங்க அதை எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நான் அந்த ப்ளவுஸ் வந்து கட்டிங் போடலை. இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து வேறு கட்டிங் வந்து போடுறேன் லைனிங் ப்ளவுஸு. இப்போ முதல்ல வந்து கையை அடிச்சிருவோம். நீங்கள் கை எப்போவுமே வந்து எம்மிங் போட்டுருங்க, அப்போ தான் வந்து சுருக்கம் இருக்காது. அதுவும் இந்த சில்க் காட்டன் ப்ளவுஸ்லாம் கண்டிப்பாக சுருக்கம் வந்துடும். அதனால் இது எம்மிங் போட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும். இப்போ இதை முதல்ல ஒரு கால் இன்ச்சு மடக்கி அடிச்சிடலாம். இப்போ இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கிறேங்க. கை அடிக்கிறது ரொம்ப ஈஸியான வேலை. இந்த மாதிரி எம்மிங் போட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும். கை வந்து கட் பண்ணும்போதே ஒரு ஒரு இன்ச்சு முக்கால் இன்ச்சு அளவுக்கு வந்து விட்டு கட் பண்ணிடுங்க. இப்போ இதில் வந்து நம்ம தையல் பிரிக்கிற தையல் போட்டுக்கிறோங்க. உங்களுக்கு கா கை அகலம் எவ்வளோ வேணுங்கிறத பார்த்து லைனிங்கை உள்ளே வச்சு மேல் மெயின் பீஸை வச்சு மேலே வச்சு அடிச்சிருங்க. இது சில்கில் வந்து இப்போ சுருக்கம் இருக்க மாதிரி இருக்கும். நம்ம எம்மிங் பண்ணிவிட்டு கை பிரித்து விட்டோம்னா நீட்டாக இருக்கும் கை பார்க்குறதுக்கு. இப்போ பெரிய தையலை வந்து சின்னதாக வச்சுக்கிட்டு சுற்றி அடிச்சிருங்க. அதில் சுற்றி ஓட்டுறதுக்கு தையல் வந்து பொடி தையல் வச்சுக்கிறோங்க. நீங்கள் அளவு கட் பண்ணும்போது கரெக்டாக கட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அரைச்சி விட்ற வேலை இருக்காது. புதுசாக தைக்கிறவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறோங்க. அப்போ வந்து ஏதாவது நம்ம கொஞ்சம் தப்பாக இழுத்து தைச்சிட்டாலும் நம்ம வந்து பிரிச்சுட்டு வந்து தைச்சிக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இது வந்து எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படிங்கிறது. நீங்கள் இப்போ வச்சு திருப்புனீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து ஒரு சுருக்கம் வந்துடும். இப்போ நம்ம எம்மிங் பண்ணிட்டு அதை பிரித்து விட்டோம்னா நம்ம நேர் நூல் போட்டிருக்கிறதுனால கை வந்து நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, ஸ்லீவ் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இதே மாதிரி நீங்கள் ஸ்லீவ் தைச்சிருங்க.
இப்போ வந்து நம்ம முதுகு பதி ஓட்டிடுவோம் பின்பாகம். இதுக்கு வந்து நான் ரவுண்டு கழுத்து தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ லைனிங் வந்து நான் ஒரு இன்ச்சு வந்து கீழே இறக்கம் ஜாஸ்தியாக வச்சு தான் கட் பண்ணியிருக்கேன். நான் எப்போவும் வந்து வச்சு திருப்பி விடுவேன். இது கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து நீங்கள் உள்ளே வச்சு அடிக்கிறதுனால கரெக்டாக அதை மடக்கிக்கிறங்க. மடக்குனீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. கரெக்டாக மார்க் பண்ண பக்கம் போட்டுக்கிறோங்க வந்து வெளியில். இப்போ நம்ம எந்த அளவுக்கு மடக்கியிருக்கோமோ கரெக்டாக அந்த மடக்குனதுலேயே நீங்கள் தையல் போட்டுருங்க. இப்போ மெயின் பீஸை கீழே வச்சு அப்படியே லைனிங் வந்து திருப்பி விட்ருங்க. இப்போ இதில் வேணால் படிமான தையல் ஒன்று போட்டுக்கிறோங்க. ரொம்ப லைனிங் மேலே போடுங்க. இப்போ இது நீங்கள் பீஸ் கொடுத்து தைக்கிறதுனாலும் தைக்கலாம். இதை அப்படியே வச்சு நீங்கள் திருப்பி விடாமல் நீங்கள் முதல்ல வந்து கழுத்து அடிச்சுக்கிறங்க. இந்த மாதிரி அடிச்சுட்டு ஒரு இதை திருப்பிக்கிறங்க. திருப்பிட்டு தையல் போட்டுக்கிறோங்க. இன்னும் ரொம்ப கழுத்து பீஸ் போட தேவையில்லை நமக்கு. இப்போ இந்த ரவுண்டு வந்து அடித்து திருப்பிடலாம். இப்போ இங்கே வந்து ஒரு ஊசி குத்திக்கிறங்க. ஏன்னா துணி விலகும், புதுசாக தைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் அதை தைச்சிட்டு படிமான தையல் போடுறதுக்கு முன்னாடி இந்த சுற்றி அடிக்கிறத வந்து அடிச்சிருங்க. அது ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த ரவுண்டு வந்து ஓட்டிடலாம். நீங்கள் கழுத்து பீஸுக்கு எவ்வளோ அகலம் எடுத்துக்குவீங்களோ அந்த அளவு வந்து அடிங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ லைட்டாக அங்கே எங்கே சின்ன சின்னதாக நாச் போட்டுருங்க. அப்போ நெக்கு வந்து சுருக்கம் இல்லாமல் வரும் உங்களுக்கு.
இதை அப்படியே உள்ள கையை விட்டு இதை வந்து திருப்பிடுங்க வெளியில். இப்போ கழுத்துக்கும் உள்ள பிசுறு வந்து இடுப்புக்கும் உள்ளது வந்து உள்ளே போயிடும். நீங்கள் மேலே வந்து தையல் போட்டுட்டு, நான் அதில் வந்து படிமான தையல் போடலை, நான் அப்படியே வச்சு ஒரு மேலே மாத்திரம் ஒரு தையல் போட போகிறேன். இப்போ நீங்கள் அதே மாதிரி இதில் கரெக்டாக ஈவனாக எடுத்து விட்டுக்கிறோங்க. எடுத்து விட்டு அப்படியே இதில் ஒரு தையல் போட்டுருங்க. லைனிங்கில் போடக்கூடாது, மெயின் பீஸில் போடுற மாதிரி. நூல் மாத்திரம் கரெக்டாக மேட்சாக போட்டுக்கிறோங்க. லைனிங் பீஸை வந்து உள்ளே இழுத்துக்கிறோங்க, சுருக்கம் இல்லாமல். இப்போ சுற்றி ஓட்டிடலாம். இப்போ இதை வந்து சுற்றி ஓட்டிடலாம். நீங்கள் கீழே அடிச்சுட்டு அடிக்கிறதுனால அடிக்கலாம். கீழே வந்து முதல்ல ஒரு தையல் போட்டுருங்க. நம்ம இடுப்பு மடக்கி அடிக்கிற அளவுக்கு எந்த அளவுக்கு அடிப்போமோ அந்த அளவுக்கு வந்து தையல் போட்டுக்கிறோங்க. கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுக்கிறோங்க. இப்போ கீழே இருந்து அப்படியே ஓட்டிருங்க. அதில் வந்து கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் இழுத்து விட்டுக்குங்க எல்லா பக்கமும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறத ஃபுல்லாக கரைச்சி விட்டுடலாம். இப்போ இது வந்து உங்களுக்கு கழுத்து பீஸ் போட தேவையில்லை, இந்த மாதிரி தைச்சிட்டிங்கன்னு சொன்னால். இப்போ முன்பாகமும் அதே மாதிரி நம்ம வச்சு திருப்பிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். சீக்கிரமாக லைனிங் ப்ளவுஸ் வந்து முடிச்சிடலாம். இப்போ கரெக்டாக சென்ட்ரு பார்த்து டாட் பிடிச்சிருங்க. இப்போ நமக்கு பின்பாகத்தோட வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து முதல்ல முன்பாகம் வந்து இப்போ வச்சு திருப்பிடலாம். அதில் இப்போ இது வந்து தச்சுட்டு மாற்ற முடியாது, அதனால் கரெக்டாக பிரித்து போட்டுக்கிறோங்க. அந்தந்த பக்கம் வச்சு தைக்கிற மாதிரி. இந்த தையல் போட்டால் கொஞ்சம் பிரிக்கிறது கஷ்டம். ஏன்னா நம்ம வந்து படிமான தையல் வேறு உள்ளர ஒன்று போட்டுருவோம், அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பிரிக்கிறதுக்கு. அதனால் கரெக்டாக ரெண்டு பக்கமும் ஆப்போசிட்டில் போட்டு பார்த்துக்கிறோங்க. போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தைங்க. இதில் வந்து நல்ல பக்கம் கெட்ட பக்கம் தெரியாது. நீங்கள் நான் வேறு ஏதாவது டிசைன் ப்ளவுஸ் இது தைக்கிறதுனா கண்டிப்பாக மார்க் பண்ணிக்கிறங்க. வெளிப்பக்கமாக போட்டுக்கணும். மெ மெயின் பீஸை அது மேலே லைனிங் வச்சு தைக்கணும். நீங்கள் கழுத்து பீஸுக்கு எவ்வளோ அடிக்கிறதுக்கு அளவு வெட்டியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தையல் போட்டுக்கிறோங்க. கரெக்டாக மடக்கி விட்டு இதில் ஒரு படிமான தையல் போட்டுருங்க. இதில் கரெக்டாக லைனிங் பீஸ்லேயே போடுங்க. கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் உள்ளர இழுத்து விட்டு இதில் வந்து அப்படியே ஒரு தையல் போட்டுருங்க. உங்களுக்கு திக்காக வேணும்னு சொன்னால் வந்து ஒரு பீஸ் உள்ளே வச்சு அடிங்க. இப்போ வந்து நெக் வந்து உங்களுக்கு ரொம்ப முன்னாடி வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டாக வரும். கொஞ்சம் நம்ம தைக்கிற இந்த லைனிங் பீஸே உள்ளே போட்டுக்கலாம். கரெக்டாக ஒட்டில் போட்டுருங்க. நம்ம அந்த ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிவிட்டு அதில் தையல் போடுற மாதிரி. ஃப்ரண்ட்டில் சுருக்கம் வந்துடாமல் பார்த்து அடிங்க. கிளாத் வந்து கொஞ்சம் திக்காக இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரியே உள்ள கழுத்து பீஸ் போடாமல் தாராளமாக தைக்கலாம். முன்னாடி பிரிஞ்சுலாம் வராது. நீங்கள் ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி படிமான தையல் மாத்திரம் போட்டுருங்க.
இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாமே ஓட்டியாச்சு. இப்போ பட்டி தைச்சிடலாம். நான் ப்ளவுஸோட லென்த்து பார்த்துட்டு பட்டி வெட்டி வச்சுருக்கேன். இப்போ பட்டி ரொம்ப ஈஸியாக போடுற மாதிரி இதில் சொல்லித்தரேன் உங்களுக்கு. இப்போ இந்த கிளாத்தை வந்து கரெக்ட் ரெண்டாக மடிச்சுக்கிறோங்க கீழே. இது கரை பகுதி. உங்களுக்கு திக்காக வேணும்னு சொன்னால் நீங்கள் உள்ளார ஒரு மடக்கு மடக்கிருங்க. அதை கொஞ்சம் கீ உள்ளே இழுத்து வச்சுக்கிறோங்க. இன்னொரு மடக்கு மடக்கிட்டு கரெக்டாக அதில் வந்து ஒட்டுல தையல் போட்டுருங்க. பட்டையாக வேணாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சின்னதாக போட்டுக்கலாம். பட்டி அடிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு தையலோடு முடிஞ்சிடும். நம்ம ஜாயின் பண்ணும்போது அளவு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணிக்கலாம் எவ்வளோ தேவைன்னா. ஒரு பட்டி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி பட்டி அடிக்கிறது. இந்த துணியை வந்து கொஞ்சம் திக்காக வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி இதை வந்து ரெண்டாக மடிச்சுக்கிறோங்க. உள்ளார ஒரு மடக்கு மடக்கிட்டு அதுக்கு மேலே வந்து அதை வச்சு ஒரு தையல் போட்டுருங்க. ரொம்ப ஈஸியாக பட்டி வேலை முடிஞ்சிடும் உங்களுக்கு. தையல் ரொம்ப இல்லாமல் ஒரு தையலோடு முடிஞ்சிடும். வேலையும் நமக்கு ஈஸியாக இருக்கும். நான் பட்டி வந்து நெக்ஸ்ட் வீடியோ பிசுறு தெரியாமல் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். இப்போ ரெண்டு பட்டியும் ஓட்டியாச்சு. இப்போ நம்ம வந்து டாட் பிடிச்சிட்டு வந்து ஜாயின் பண்ணிடலாம். நம்ம வெட்டி வச்சுருக்க அளவு தான் அதில் வந்து. நான் ஏற்கனவே டாட் எப்படி பிடிக்கிறதுங்கிறது வந்து வீடியோவில் போட்டிருக்கேன். கரெக்டாக அந்த மாதிரி இந்த சில்க் ப்ளவுஸ்லாம் வந்து கொஞ்சம் லைட்டாக அந்த சுருக்கம் இருக்கும். அதனால இதை வந்து கொஞ்சம் நீ கையை வச்சு தேய்ச்சி விட்ருங்க. ஆப்போசிட்டில் மடக்கிக்கிறங்க இந்த மாதிரி சென்டர் பார்த்துக்கிட்டு.
இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க பட்டியை வந்து இதில் வந்து தைச்சிருவோம். அதில் வந்து அளவு பார்த்துக்கிறோங்க எவ்வளோ தேவை அப்படிங்கிறது. நீங்கள் ப்ளவுஸோட அளவு வந்து பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் பட்டியை வந்து ஜாயின் பண்ணிடுங்க. எந்த அளவுக்கு தேவைப்படுது அப்படின்னு பின்பாகத்தை பார்த்துட்டு கரெக்டாக பட்டியை ஜாயின் பண்ணிடுங்க. பட்டியை கீழே போட்டுக்கிறோங்க. கரெக்டாக அந்த டாட்டை வந்து உள்ளே மடிச்சுருங்க அதில். அதே மாதிரி இந்த பக்கமும் அந்த பட்டியை ஜாயின் பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு ரெண்டு பட்டியும் ஜாயின் பண்ணியாச்சு. இந்த அளவு வந்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கரெக்டாக இருந்ததுன்னா அதை அப்படியே விட்டுருங்க. ஏன்னா இது வந்து நம்ம வச்சு திருப்பியாச்சு, அளவு வந்து இதில் வந்து குறைக்க முடியாது. அதனால நீங்கள் பட்டி வந்து ரெண்டு பட்டியும் ஈவனாக ஜாயின் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஏற்ற இறக்கம் இல்லாமல் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து இடுப்பு பகுதி வந்து எவ்வளோ ஹைட் இருக்குது அப்படிங்கிறத வந்து பின்பாகத்தை வச்சு பார்த்துக்கிறோங்க கரெக்டாக இருக்கான்னு. கரெக்டாக இருந்தால் அப்படியே விட்டுருங்க. எப்போவுமே பின்பாகம் பெருசாக இருந்ததுன்னா சிரமம். அதனால பின்பாகம் அளவு கரெக்டாக வச்சுக்கோங்க. முன்பாகத்தில் வந்து ஃப்ரண்ட் பகுதியில் இருந்ததுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ அளவு அது கரெக்டாக இருக்குங்கிறதுனால நீங்கள் ஒரு படிமான தையல் போட்டுருங்க. அதில் கீழே வந்து கொக்கி பட்டி வி பட்டி வந்து ஜாயின் பண்ணிடுவோம். அந்த அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. அதை விட ஒரு அரை இன்ச்சு சேர்த்து கட் பண்ணிடுங்க. இது நம்ம நெக்கு வெட்டின பகுதி. ஒரு கால் இன்ச்சு உள்ளே மடக்கிட்டு அப்படியே வச்சுருங்க. நம்ம ஆல்ரெடி இது வந்து பீஸ் வந்து வச்சு திருப்பிட்டோம். அதனால இது வந்து கொக்கி பெட்டிக்கு வந்து பிசுறு தெரியக்கூடாது. கரெக்டாக அந்த பிசுறு உள்ளே போகிற அளவுக்கு மடக்கிக்கிறங்க, சுருக்கம் இல்லாமல். அப்படியே இதில் வந்து ஒரு மடக்கி ஒரு தையல் போட்டுருங்க. இப்போ இது வந்து நம்ம வி அடிக்கிறது.
இப்போ இதுக்கு வந்து நீங்கள் மெயின் பீஸ்லேயே போட்டுருங்க. அதனால் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக. லைனிங் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிருக்கும் துணி வந்து. இது சில்கில் போடுறதுனால உங்களுக்கு கொக்கி மாட்டும் போது எதுவும் ஆகாது. அதுவும் நீங்கள் ரெண்டு பீஸாக வைக்கும்போது இன்னும் ரொம்ப திக்காக இருக்கும். இது நம்ம கழுத்து பீஸ் அடிச்சிட்டோம், அதனால வி அடிக்கிறது நீங்கள் மேலே இருந்தே ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் புதுசாக வி அடிக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக அந்த அஞ்சு கொக்கிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கிறங்க. அந்த அளவுக்கு வந்து கேப் விட்டு கரெக்டாக வி அடிச்சிருங்க. நீங்கள் இந்த டாட் பாயிண்டில் கண்டிப்பாக ஒரு வி வேணும், அதை இழுத்து மாட்டுறதுக்கு. நீங்கள் மெயின் பீஸ்லேயே வந்து வி பட்டி போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும். லைனிங் வந்து நீங்கள் வேறு கலரில் போட்டிருந்தாலும் கொக்கிக்கு மாத்திரம்தான் உள்ளே போகும். அதனால லைனிங் நீங்கள் மே இது கொக்கி பெட்டிக்கு மாத்திரம், இது வி பெட்டிக்கு மாத்திரம் வெளியில் வச்சுருங்க, இந்த மெயின் பீஸே வச்சுருங்க. இப்போ இது ரெண்டுமே அடித்தாச்சு. இப்போ நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிடலாம். நீங்கள் ஒரே அளவாக அடிச்சிருந்தீங்கன்னா இதில் ஏற்ற இறக்கம் எதுவுமே வராது. ரெண்டு ப்ளவுஸ்லேயும் கரெக்டாக இது மாத்திரம் பார்த்துக்கிறங்க. இப்போ இதில் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம கரைச்சுடுறதுக்கு எதுவுமே இல்லை, ஏற்ற இறக்கம் எல்லாம் கரெக்டாக வந்துருச்சு. இப்போ நீங்கள் இதில் வந்து கரெக்டாக உள்ளர ஷோல்டரை மடக்கி விட்டு நீங்கள் இதில் அழகாக இன்னொரு தையல் போட்டுக்கலாம். ரெண்டு தையல் வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக அதில் வந்து தையல் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறது மாத்திரம்தான் வேலை. அது ஃப்ரண்ட்டு வெளியில் வர்ற கையை கரெக்டாக அந்த இதில் வச்சுக்கிறோங்க. அதில் வச்சு அப்படியே கரெக்டாக ஜாயின் பண்ணிடுங்க. அளவு பார்த்துட்டு நீங்கள் கட்டிங் போடும்போது கரெக்டாக அளவு பார்த்துட்டு கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த மாற்றமும் வராது. ஒன்று வந்து உள்பக்கமாக குடஞ்சோம், இது வந்து லெஃப்ட் சைடு வந்து வெளிப்பக்கமாக போயிடும் கையை. உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து அழகாக சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வந்துடும் போடும்போது ப்ளவுஸ் வந்து. இப்போ ரெண்டு தையல் வேணும்னு சொன்னால் நீங்கள் இந்த ஷோல்டரை கரெக்டாக மடக்கி விட்டு உள்ளே வச்சு ஒரு தையல் வந்து போட்டுடலாம். நான் ஆல்ரெடி ஷோல்டர் வந்து பிசுறு தெரியாமல் எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து போட்டிருக்கேன். நீங்கள் இப்போ இது வந்து நான் வச்சு திருப்புறதுக்காண்டி போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் இந்த மாதிரி வ சுற்றி ஓட்டிட்டு நீங்கள் தாராளமாக பீஸ் வச்சு அடிக்கலாம், அப்போவும் இன்னும் நீட்டாக இருக்கும். இப்போ ரெண்டு கையும் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ அளவு பக்கம் நீங்கள் வெளிப்பக்கம் வந்து முதல்ல ரெண்டு இதையும் வச்சு ஒரு தையல் போட்டுருங்க. இது வந்து ஓவர்லாக் போடாமல் அடிக்கிறது இந்த சைடு வந்து. அதுக்கப்புறம் நீங்கள் ப்ளவுஸ் அளவு பார்த்து அடிச்சுக்கலாம். ரெண்டையும் வச்சு ஒரு அளவு ஒரு ஒரு ஓரமாக ஒரு தையல் போட்டுருங்க. ஏத்தறக்கம் இல்லாமல் பார்த்துக்கிட்டு கரெக்டாக தையல் போட்டுருங்க. இப்போ இதில் வந்து பிசுறு வந்து உள்ளே போயிடும். இப்போ நீங்கள் ப்ளவுஸோட அளவு பார்த்துக்கிறங்க. அளவு பார்த்துக்கிட்டு பிசுறை உள்ளே வச்சுருங்க. இந்த பிசுறு உள்ளே போனதுக்கப்புறம் நீங்கள் ப்ளவுஸோட அளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்து உங்களுக்கு எத்தனை தையல் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து போட்டுக்கலாம். கரெக்டாக கையிலேருந்து அளவு பார்த்துக்கிறங்க. இதில் வந்து இப்போ இதில் எக்ஸ்ட்ரா தையல் நீங்கள் போடுற தையல் வந்து போட்டுக்கிறோங்க. இப்போ உங்களுக்கு அளவு பார்த்துட்டு நீங்கள் எத்தனை தையல் போடணும்னு நினைக்கிறீங்களோ போட்டுக்கிறோங்க. கரெக்டாக தைக்கும்போது இந்த ஏற்ற இறக்கம் இல்லாமல் பார்த்துக்கிறோங்க ப்ளவுஸில் வந்து.
இப்போ இந்த வீடியோவில் வந்து ரவுண்ட் நெக் வந்து உள்ளே பீஸ் போடாமல் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்த்துருக்கோம். இப்போ இதே மாதிரி நீங்கள் தைச்சிங்கன்னு சொன்னால் உள்ளர வந்து பிசுறு தெரியாமல் இந்த மாதிரி அடிச்சிருங்க. உள்ளர வந்து ஃபஸ்ட்டு ஒரு மடக்கு மடக்கி அடிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் உள்பக்கமாக அடிச்சிடணும். முதல்ல வந்து வெளிப்பக்கமாக வச்சு தையல் போட்டுருங்க. கரெக்டாக அளவு பார்த்துட்டு நீங்கள் வெளிப்பக்கமாக வச்சு தையல் போட்டு அப்புறம் அளவு ப்ளவுஸ் வச்சு பார்த்துக்கிறங்க. ஸ்லீவு க கை அளவு எவ்வளோ இருக்குது, இடுப்பு அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் தையல் போடுங்க. இதில் வந்து பிசுறு தெரியாது. இதே மாதிரி நீங்கள் அடித்து பாருங்கள். ஏத்தறக்கம் இல்லாமல் அடிச்சிருங்க. அதே மாதிரி இது நம்ம பீஸ் கொடுக்குறத விட இது கொஞ்சம் துணி வந்து திக்காக இருந்ததுன்னா நம்ம வச்சு திருப்புறதுக்கு நெக்கு வந்து ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக வரும். இந்த தையல் வந்து கரெக்டாக ஒரு ஒரு நூல் அளவுக்கு வந்து விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தையல் போடுங்க. இதில் வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட்டில் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்க. அதே மாதிரி நீங்கள் பேக்லேயும் அதே மாதிரி போடுங்க. இது வந்து ஈஸியாக சீக் அது வந்து டக்குன்னு இந்த ப்ளவுஸ் வந்து முடிஞ்சிடும் தைக்கிறதுக்கு. நீங்கள் இப்போ இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதே மாதிரி நம்ம ரவுண்டு கழுத்து தைக்கிற மாதிரியே பாக்கழுத்தும் தைக்கலாம். இதே மாதிரி தைக்கிறதுக்கு. இப்போ நான் இதை விட ஈஸியாக எப்படி வேறு என்ன தைக்கலாம் அப்படிங்கிறது நான் கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.